செயற்கை தீவுகளை கட்டுவது ஆபத்தானது என்றும் கூறப்படுகிறது. அதாவது கடல் மட்டம் உயர்வது செயற்கை தீவுகளின் வணிகத்தை ஆபத்தில் ஆழ்த்துகிறதாம். ஆனால் துபாய் ஒரு விஷயத்திலே தனித்துவத்தை காட்டி வருகிறது. ஆபத்துக்களை எதிர்கொள்ள துபாய் தயங்குவதில்லை, அது விலை உயர்ந்ததாக இருந்தாலும் சரி என்கிறார் பேராசிரியர் Bonnet. Palm Jumeirah, the World மற்றும் டெய்ரா தீவு போன்ற மச்ச வளாகங்களின் கட்டுமான பணிகள் நிதி பற்றாக்குறையால் முடங்கியுள்ள நிலையில் இவற்றை கட்டுவதால் சுற்றுச்சூழல் மாசுபடுவதாகவும் விமர்சனங்கள் இருக்கிறது. அதாவது இந்த திட்டம் சுற்றுச்சூழலுக்கு உகந்ததல்ல என்று கிரீன்பீஸ் எனும் சூழியல் அமைப்பு குற்றம் சாட்டியிருக்கிறது. செயற்கை தீவுகளை நிர்மாணிப்பது அமீரக கடற்கரையில் உள்ள பவளப்பாறைகளுக்கு கடுமையான அச்சுறுத்தலை ஏற்படுத்துகிறது என்றும் அது கூறுகிறது. ஆக சுற்றுச்சூழலின் கண்ணோட்டத்தில் திட்டத்தின் கட்டுமானத்தால் கடல் சுற்றுச்சூழல் அமைப்புகள் பாதிக்கப்பட்டுள்ளதாக நகீல் ப்ராப்பர்ட்டிஸும் ஒப்புக்கொண்டிருக்கின்றன. திட்டத்தின் கட்டுமானத்தின் போது சேதமடைந்த பவளத்தீவுகளை மீண்டும் கட்டியெழுப்ப கடல் உயிரியலாளர்கள் நிபுணர் குழு ஒன்று நியமிக்கப்படும் என்றும் அந்த நிறுவனம் கூறியிருக்கிறது.